உலகமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாளை அந்த அயோத்தியிலே, ராமர் பிறந்த அயோத்தியிலே ராமர் சிலையை, அந்த கடவுளை அங்கே பிரதிஷ்டை செய்கிற அந்த விழாவில் இந்தியா முழுமையும் இருக்கக்கூடிய மக்கள் ஆர்வத்தோடு பங்கு கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய பெரிய கோவில்களில் மிக சிறந்த வகையில் பூஜைகள் செய்து, வழிபாடுகள் செய்து, பஜனைகள் செய்து, ராம நாமத்தை சொல்லி மக்கள் நலன், மக்களுடைய வளர்ச்சி, அமைதி போன்றவற்றிற்காக ஒரு மிக சிறந்த நிகழ்வை எதிர்நோக்கியுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழக அரசு மிக மோசமான முறையில் தரம் தாழ்ந்து நடந்து கொள்கிறது என்றுதான் தெரிகிறது. இவர்கள் முதலில் அனுமதி இல்லை என்று சொல்கிறார். அனுமதி கொடுப்பதற்கு இவர்கள் யார்? கோவில்களில் இது போன்ற வழிபாடுகளை நடத்துவதற்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தென் திருப்பேரை என்கிற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவிலில் அங்கே அனுமதியானது மறுக்கப்பட்டு அவர்கள் சொல்கிற காரணம், இந்த கோவில் ஹிந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமானது, அதனால் அவர்களிடத்தில் அனுமதி பெற வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். கோவில் யாருக்கு சொந்தமானது என்றால் அங்கே குடியிருக்கக்கூடிய கடவுளுக்கு சொந்தமானது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பல வந்த பின்பும் அதை மறந்து மறைத்து இப்படி வேண்டுமென்றே இது போன்று அறநிலையத்துறைக்கு சொந்தமானது கோவில் என்கின்ற மாயையை உருவாக்குவது என்பது சட்டவிரோத செயல். தமிழக காவல்துறை சட்டவிரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போன்று கோவிலுக்குள்ளே பக்தர்கள் வரக்கூடாது, அவர்கள் இந்த ஸ்ரீராமருடைய அந்த பிரதிஷ்டை குறித்த விவரங்களை ஒன்றாக அமர்ந்து ராமநாமம் சொல்லக்கூடாது என்று பல்வேறு தடைகளை செய்து கொண்டிருக்கிறது தமிழக அரசு. இது நல்லதல்ல. ராமராஜ்யம் என்பது அமைதியான, அற்புதமான, நல்ல வளர்ச்சி கொண்ட ஒரு அற்புதமான தேசத்தை அமைக்கக்கூடியது. ஆனால் இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்று நடந்து கொண்டிருக்கும் இந்த நிலையானது உண்மையிலேயே வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. ஒரு கோவிலில் மக்கள் வழிபடுவது என்பது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் இருபத்தைந்து கொடுத்திருக்கக்கூடிய முழு அதிகாரம், முழு உரிமை. அதை தடுப்பதற்கு எந்த கொம்பனுக்கும் உரிமை கிடையாது. அதே போல அந்த கோவிலிலே பயபக்தியோடு நாங்கள் வழிபட மொத்தமாக சேர்ந்து நாங்கள் வழிபடப் போகிறோம் என்று சொன்னால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்கனவே இருக்கிறது, இது பிரச்சனைக்கு உண்டாகும் என்று சொல்கிற அளவுக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கோவிலில் வழிபட்டால் ஏற்பட்டு விடும் என்று சொல்வது இந்து விரோத மனப்பான்மை தானே, அதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அதே போல பதினைந்து நாட்களுக்கு முன்னரே அனுமதி பெற வேண்டும் என்று சொல்லியிருப்பது நகைப்புக்குரியதாக இருக்கிறது. மக்களுடைய பொதுமக்களுடைய இடமான கோவில்களிலே வழிபாட்டுகளை மேற்கொள்வதற்கு, பூஜைகளை செய்து செய்வதற்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. இதையெல்லாம் நாம் சொல்லியும் தெரிந்தும் இவர்கள் சென்று சொல்லிக் கொண்டிருப்பது மக்கள் விரோத, இந்து விரோத அரசு திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை உணர்த்துகிறது. நாங்கள் சொல்வதெல்லாம், நாங்கள் கோரிக்கை எல்லாம் விடுக்கப் போவதில்லை. நாங்கள் சொல்கிறோம், தமிழக அரசு தன்னுடைய தவறை உணர்ந்து பொதுமக்களிடையே மன்னிப்பு கேட்டு நாளை நடைபெறவிருக்கின்ற அந்த பிரதிஷ்டை, அதாவது ராமர் சிலையை அவர் பிறந்த இடத்திலே அவரை மறுபடியும் அவங்க கொண்டு வைக்கும் அந்த வைபவத்தை நாடு முழுவதும் எப்படி சிறப்பாக கொண்டாடுகிறார்களோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை தமிழகம் பார்க்கத்தான் போகிறது. இதை தடுக்க நினைத்தால் அதை தடுக்க நினைப்பவர்கள் உறுதியாக அந்த ஸ்ரீராமர் பார்த்து கொள்வார், மக்கள் பார்த்து கொள்வார்கள். இந்த இந்து விரோத மனப்போக்கை தமிழக திராவிட முன்னேற்ற கழக அரசு கைவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்கள், அந்த இறைவன் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கொள்வார்கள்.
சார், இதை தடை விதிக்கிறதுனால திமுக அரசுக்கு என்ன சார் பிரச்சனை? அரசியல் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, வேற ஏதாவது அழுத்தமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, திமுக ஒரு ஹிந்து விரோத அரசு என்று மிக தெளிவாக நம் அனைவருக்குமே தெரியும். அதன் காரணமாகத்தான் தொடர்ந்து இவர்கள் சனாதன தர்மத்தை, அதாவது ஹிந்து மதத்தை ஒழிப்பேன் என்று உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட திருமாவளவன் உள்ளிட்ட காங்கிரசுடைய தலைவர்கள் உள்ளிட்டோர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது இந்தியா முழுக்க இவர்கள் போட்டிருக்கிற ஒரு சதி திட்டம். இந்த ஸ்ரீராமர் என்பவர் ஹிந்து மதத்தினுடைய கலாச்சார காவலர். அப்போ இந்த உலகம் போற்றக்கூடிய இந்த நிகழ்வானது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை, மரியாதையை, கலாச்சார பெருமையை நிலைநாட்டுவதற்கான அற்புதமான ஒரு நாள். இந்தியா தன்னுடைய கலாச்சார பெருமையை நிலைநாட்டக்கூடாது, இந்தியா பெருமை கொள்ளக்கூடாது, இந்தியா ஒற்றுமைப்படக்கூடாது, இந்தியா வளரக்கூடாது என்று திட்டமிட்ட ரீதியில் நினைத்து இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள்தான் இந்த தடை, இது போன்ற தடைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்போ இளைஞரணி மாநாடு நடந்துட்டு இருக்கு. அதில் உதயநிதி பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையான இந்து விரோதி அது பாஜக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நாங்கள் மக்கள்கிட்ட நாங்கள் வந்து சொல்லி தோலுரிப்போம் அப்படின்றாரு.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் நான் ஒரு கிறிஸ்துவன் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஹிந்து என்றால் யார், ஹிந்து என்பது ஒரு மதமா அல்லது வாழ்வியல் முறையா, இதெல்லாம் முதல்ல படிச்சுட்டு வரட்டும். சிறுபிள்ளைத்தனமாக பேசுவது என்பது அரசியலுக்கு ஒத்து வராது. தொடர்ந்து முதிர்ச்சியற்ற வகையிலே அவர் பேசி வருகிறார். அதன் அடிப்படையில் தான் இன்றும் பேசியிருக்கிறார். எங்களை பார்த்து நாங்கள் விரோதி இந்துக்களுக்கு என்று சொன்னால் மக்கள் சிரிப்பார்கள். இந்து விரோத போக்கை மட்டுமே கொண்டு சிறுபான்மை சமுதாயத்தினுடைய ஓட்டுக்காகவே இவர்கள் தொங்கி தொங்கி தினமும் அண்டி பிழைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து இப்படி சொல்வது என்பது உண்மையிலேயே வேடிக்கைக்குரியதாகத்தான் இருக்கிறது.
ஸோ குறிப்பாக இந்த நம்ம ராமர் கோயிலோட இந்த பிராண பிரதிஷ்டை வந்து எதிர்கட்சிகள் வந்து பாஜக வந்து இது வெறும் ஓட் பாலிடிக்ஸ்க்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. அது எப்படி சார்?
ஒரு விஷயத்தை நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியில் பணியாற்றி வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது, இரண்டாயிரத்தி நாலு, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினாலு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடர்ந்து இத்தனை தேர்தல்களிலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோவிலை கட்டுவோம் என்ற வாக்குறுதியை மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இது அரசியல் என்றால் அரசியலாக வைத்துக் கொள்ளுங்கள், தவறில்லை. ராமர் கோவில் என்பது ஐநூற்றி ஐம்பது ஆண்டு கால கனவு. அந்த கனவு நனவாகக்கூடிய நாள் நாளை. இந்த கனவிற்காகத்தான், இந்த போராட்டத்திற்காக பல லட்சம் பேர் தங்களுடைய உயிரையே தியாகம் செய்திருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் நிகழ்வு நாளை நடக்கிறது. இதற்கு நாங்கள் மார்த்தட்டி கொண்டு சொல்கிறோம், ராமர் கோவிலை கட்டியது நாங்கள் தான் என்று நாங்கள் எங்கள் நாங்கள் சொல்வதற்கு எங்களுக்கு தயக்கமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இது அரசியல் இல்லைன்னா எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே தெளிவாக கொடுத்துருக்குறோம், ராமர் கோவிலை கட்டுவோம் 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 என்று எல்லா தேர்தல்களும் கட்டு சொல்லி இருக்கிறோம். ஆனால் வரப்போகிற தேர்தலில் ராமர் கோவிலை கட்டியவர்கள் நாங்கள் என்று அந்த தேர்தல் அறிக்கையிலே இருக்கும். இதை நீங்கள் அரசியல் என்றால் தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
சார், இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் வந்து எதிர்கட்சி தரப்புல சொல்கிறது, இந்த சங்கராச்சாரியர்கள் சொல்கிறது முழு முழு முழுமையடையாத விஷயத்தை வந்து அதுவும் பிரதமர் வந்து பண்றது வந்து தவறு அப்படின்ட்டு இது எதிர்க்கட்சிகளும் குறிப்பா சொல்லிட்டு இருந்தாங்க திரும்ப திரும்ப.
நடப்பது பிராண பிரதிஷ்டை என்று சொல்லப்படக்கூடிய ராமரை அவர் பிறந்த இடத்துல ராமரை அங்கே கொண்டு போய் அந்த சிலையை வைப்ப விஷயம். நடப்பதற்கு பெயர் கும்பாபிஷேகம் அல்ல. இதையும் அதையும் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அத்தனை பேருமே. அது இல்லை. தவிர இது குறித்து பல்வேறு பார்வைகள் ஒவ்வொருவருக்கும் இருக்கலாம், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் இவர்கள் இப்படியெல்லாம் சொன்னார்கள் என்று சொன்ன சங்கராச்சாரியார்கள்ல பல பேர் இப்பொழுது அங்கே வருகை தர இருக்கிறார்கள், புரிந்து கொண்டு வருகை தர இருக்கிறார்கள். ஒரு சிலர் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புகிறார்கள். அதனால இது இந்த அவர்களுடைய பார்வையில் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் பல வல்லுநர்களை கொண்டு வேதம் படித்த பலரை அணுகி அவர்கள் மூலமாக இந்த அயோத்தி ராம ஜென்மபூமி ட்ரஸ்ட் அறக்கட்டளையானது இந்த குறிப்பிட்ட நாளை இந்த நிகழ்வுக்காக, அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் முடிக்கலை, கட்டி முடிக்கலன்னு. கட் இது வந்து கட்டுகிற பணியில் ஒரு பணிதான் இது என்பது கூட புரியாமல் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள் நிறைய பேர். அதில் கும்பாபிஷேகம் என்பது இந்த சிலையை அங்கே வைத்த பிறகு கும்பாபிஷேகம் என்பது அந்த சிலைக்கு, அந்த ராமருக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இது புரியாமல் பலர் இங்கே தேவையற்று ஒரு விவாதத்தை உருவாக்கி அவர்களுடைய அவர்களுக்கு பொழுது போகவில்லை என்பதற்காக பலர் இங்கே தேவையில்லாத விமர்சனத்தை முன்வைக்கிறார்கள். இங்கே நடக்கப் போகிறது சரியாகவே நடக்கிறது. அதனால் இதில் முழுமையாக கட்டலை, பாதி கட்டிருக்கிறாங்கன்றதெல்லாம் வந்து.